இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் 5 நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட 15 மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு 8.5% வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வெனஸ்டே மார்க்கெட் லீவு. ஏன்னா அங்கே வந்து எலெக்ஷன் நடக்கிறதுனால இன்னைக்கு அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து ரொம்ப பிஸியாக இருக்கனால மார்க்கெட் லீவ் விட்டாங்க. சரி, ஓகே, மண்டே டியூஸ்டே நம்ம மார்க்கெட் எப்படி போச்சு, இன்னும் வந்து 2 நாள் இருக்கு இல்லையா, வியாழன் வெள்ளி, இனி வந்து எப்படி போக போகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன பாசிட்டிவாக வந்து ஏறி இருக்கு, அவ்வளோதான். மற்றபடி அந்த அந்த 25, 400, 300 அதுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கு. ஸோ இது ஃபர்தரா வந்து எப்படி போக போகுது, இது வந்து அப்படி ஏறுமா இல்லை வந்து இன்னும் இப்படியே தான் போகுமா அப்படின்றதெல்லாம் பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நான் இப்போ பேசும்பொழுதே கேட்டிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் லீவுனாலும் நம்ம நேற்று வரைக்குமே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் இதில் ஏறிட்டு நிப்பாட்டிருச்சு. ஸோ இது வந்து இன்னும் அடுத்த 2 நாளைக்கு எந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்? இது ஏறுமா இல்லை வந்து தொடர்ந்து இப்படியே தான் சுத்துமா, எப்படி சார்?
இப்போதைக்கு மார்க்கெட்டோட டைரக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டவுன் தான். தொடர்ந்து இன்னும் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புல தான் இன்னும் இருந்துட்டு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஸோ ஒவ்வொரு ஏற்றங்கள் வரும்போதும் அந்த இடத்துல விற்பனைகள் கூடி மீண்டும் சந்தை வந்து கீழ் நோக்கி திருப்புறதை நம்ம பார்க்குறோம். ஆனாலும் மார்க்கெட்ல எப்பவுமே வந்து எல்லா செக்டார்ஸும் ஒரே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண அவசியம் இல்லை. அப்போ இண்டெக்ஸோட பிஹேவியர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அப்போ சிலது மட்டும் கொஞ்சம் மெயின் இண்டெக்ஸுக்கு நேர்மாறாவோ இல்லை ஓரளவுக்கு அதை தாண்டி கொஞ்சம் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றவோ சில வாய்ப்புகள் நடக்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா இப்போ 2 நாளா நடந்த ஒரு வியாபாரத்தில் அப்படின்னு பார்க்கும்போது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் திங்கக்கிழமை அன்னைக்கு அப்படின்றது வந்து ஒரு சரியான இறக்கம். அதே சமயம் செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் மேலே ஏறி துவங்குச்சு. இப்போ ஏறி துவங்கும் போது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கிற மாதிரி சரி ஒரு புல் பேக் ரேலி வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு நேரத்துல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஒரு இறக்கம் நிகழ்ந்துடுச்சு. அதாவது காலையில ஓப்பன் ஆகும்போது ஒரு நல்லா தான் ஓப்பன் ஆச்சு. ஓகே, ஸோ ஒரு புல் பேக் ரேலி ஒன்று இதுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது நடக்க ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறப்பவே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில அது ஓப்பன் ஆகும்போது ஓரளவுக்கு இந்த 23,529 அப்படின்னு ஒரு சின்ன கேப் அப்ல துவங்கி ஸோ மடமடன்னு ஒரு நல்ல ஏற்றம் வந்தது. இப்போ ஏறும்போது அது 23,780 வரைக்கும் கூட போச்சு. ஸோ அப்போ என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 200 புள்ளிகள் கிட்ட ஒரு ஏற்றம் அப்படின்றது 200 250 புள்ளி கூட ஒரு ஏற்றம்ன்ற போது சரி இந்த ஒரு ரெக்கவரி லாஸ்ட் ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல கரெக்டா அந்த 1:15 மணிக்கு அடிச்சாங்க. அடிச்ச அடியில அது அந்த 23,780ல இருந்து எங்க வந்தாச்சு, கீழே க்ளோசிங் வந்து 23,468. இந்த 200 பாயிண்ட் வந்து டக்கு டக்குன்னு அந்த லாஸ்ட் 2 ஹவர்ஸ்ல அடிச்சு இறக்கிட்டாங்க. அப்போ நம்ம இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போதைக்கு மார்க்கெட்டு ட்ரெண்டு டவுனு தான். ஸோ இந்த டவுன் அப்படின்றது இன்னும் தொடர்ந்து இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு ஏற்றம் வரும்போதும் அதை பயன்படுத்தி பெரிய நிறுவனங்கள் இல்லைன்னா இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயே செலக்டிவான இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து they're exiting or booking their profit அப்படின்றத நம்ம இதுல இருந்து எடுத்துக்க வேண்டிய ஒரு தகவலா இருக்கு. இது வந்து நம்ம இந்திய சந்தை அப்படின்றதுல மட்டும் இப்படி நடக்குதா, இல்ல உலக சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்றதும் நம்ம இதோட இணைச்சு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ குளோபல் மார்க்கெட்டோட நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சுவலா நமக்கு இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரால எலெக்ஷன் இருக்கிறதுனால அது மார்க்கெட் ஹாலிடே விட்டுருக்காங்க. சரி, குளோபல் மார்க்கெட்டோட நிலைமை எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். இப்போ குளோபல் மார்க்கெட் அப்படின்னு சொல்லும்போது நேற்றுக்கு முடிஞ்ச அமெரிக்க சந்தைகள் டவ் ஜோன்ஸ் வந்து 0.3% ஏறியும், S&P 500 0.4%, Nasdaq மட்டும் கொஞ்சம் வலுவா ஏறி மோர் தென் 1%, 1.02% என்ற அளவுக்கு ஏறி முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த நிலைமையில இன்னைக்கு காலையில துவங்கிய சந்தைகள்ல அப்படின்னு பார்க்கும்போது ஆசிய சந்தைகள் எல்லாமே கொஞ்சம் கலப்படமா தான் இருந்தது. அதான் ஜப்பான் சந்தை கொஞ்சம் இறங்கி மார்ஜினலி டவுன், சிங்கப்பூர் சந்தை மார்ஜினலி டவுன், ஹாங்காங் சந்தை மார்ஜினலி அப், தாய்வான் சந்தை மார்ஜினலி டவுன், கொரியன் சந்தை மார்ஜினலி அப் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஒரு சந்தை சுமாரான ஏற்றம், ஒரு சந்தை சுமாரான இறக்கம் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். முக்கியமா நம்ம இப்ப கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கிஃப்ட் நிஃப்டி போற போக்குல எந்த மாதிரியான ஒரு நகர்வுல இருக்கும் அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ கிஃப்ட் நிஃப்டி அப்படின்றது வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ட்ரேட் ஆகக்கூடிய இந்தியாவோட இண்டெக்ஸ் அப்படின்னா நம்ம இதை பார்க்கிறோம். இப்போ கிஃப்ட் நிஃப்டினுடைய சினாரியோ அப்படின்றத நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்க்கும்போது அது ஒரு சின்ன ஒரு ரெக்கவரி பாத் அப்படின்றத கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். இப்போ அதாவது நம்ம இது ஃபியூச்சர்ஸ்ல தான் பொதுவாக வியாபார மார்க்கெட் கம்பேர் பண்ணணும். நமக்கு ஃபியூச்சர்ஸ் நிஃப்டி முடிஞ்சது 23,534ல முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ கிஃப்ட் நிஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 120 புள்ளிகள் ஏறி, அதான் நான் சொல்றது வந்து நம்மளுடைய மார்க்கெட் முடிஞ்சதில் இருந்து இப்போ நாளைக்கு அது ஓப்பன் ஆகும்போது இது இன்னைக்கு ராத்திரி எப்படி முடியுதுன்றது அந்த அந்த ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம கணக்குல வச்சுக்கிட்டு இதை நம்ம யோசிக்கணும்.
அப்படி முடியும் போது எப்படி முடியுதுன்னு பார்க்கலாம். முடிஞ்சது அப்படின்னா நாளைக்கு நம்ம மார்க்கெட்டு கொஞ்சம் கேப் அப் ஆக இருப்பதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதாவது இந்தியன் மார்க்கெட் வந்து 23,534 இந்த ரேஞ்சில் முடிஞ்சிருக்கு. அதே நேரம் இப்போ GIFT Nifty is trading at more than 23,675 அப்படின்னால ஒரு 140 130 பாயிண்ட் ஒரு கேப் உயர்ந்து வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். அப்படி ஒரு வேளை அது நடந்தது நாளைக்கும் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து க்ளோசிங் பேசிஸ்ல மேலே வர ஆரம்பிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு நகர்வு அப்படின்றது ஒருவேளை ஒரு ரீபவுண்ட் இப்போதைக்கு ஒரு டெம்பரரியான ஒரு ரைஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு டெம்பரரி ரைஸ் நடந்தால் இது எங்க போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு? முதல் கட்டமா அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து கீழே 420 பாயிண்ட்ல கிட்டத்தட்ட 400 பாயிண்ட் கிட்ட இருந்து இந்த ஒரு ஏற்றம் நிகழ்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 780 கிட்ட இருக்க பார்க்கிறோம். ஆக ஒருவேளை இந்த இறக்கம் தொடர் இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து ஏற ஆரம்பிச்சுக்கிறது தொடர்ந்தால் அது என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு முக்கியமான தடைநிலை இருக்கு, இமீடியட்டா அதை உடைச்சிடுச்சு அப்படின்னு சொன்னா there could be a possibility market வந்து 24,000 தொடுறதுக்கான ஒரு வாய்ப்பு வரலாம். ஒரு டெம்பரரியான ஒரு ரைஸ் ஒன்று இப்போதைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு வரலாம். அப்படி டெம்பரரியான ரைஸ் வந்தால் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது எந்த செக்டார்ஸ்ல நம்ம கவனம் செலுத்தலாம் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் வலிமை காட்டி இருக்கிறது கடந்த 3 நாளா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா banking sector. So banking sector அப்படின்றது நிஃப்டியை ஒப்பிட்டு பார்க்கும்போது நிஃப்டி கொஞ்சம் கஷ்டமான நிலைமையில இருக்குது. அது இறங்குமுகமாக தான் இன்னமும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயம் பேங்க் நிஃப்டி மட்டும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 டேஸா ஓரளவுக்கு ஒரு ஏற்றத்துக்கான ஒரு முயற்சி. அதுவும் குறிப்பா நேத்திக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது பேங்க் நிஃப்டி தான் ஒரு கணிசமான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. ஆனா முடிகிறப்ப குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் மூவ்மெண்ட் அடிப்படையில பார்க்கும்போது நிஃப்டியை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதா இப்போதைக்கு எடுத்துக்கலாம். இது ஒண்ணுல கவனம் செலுத்தலாம். அதே மாதிரி அடுத்த ஒரு செக்டார் அப்படின்றது ஓரளவுக்கு கவனத்தை ஈர்த்துக்கிட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் செக்டார். ஸோ இப்போ மார்க்கெட்டு ஒருவேளை ஒரு புல் பேக் ரேலி ஏற ஆரம்பிச்சது அப்படின்னா எந்தெந்த செக்டார்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் காட்டலாம் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சில செக்டார்ஸ் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த வகையில ஆட்டோமொபைல் செக்டாரும் என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கிறோம். அதே நேரம் எஃப்எம்சிஜி செக்டார்லயும் ஒரு கவனம் வச்சுக்கணும். ஏன்னா எஃப்எம்சிஜி செக்டார் இன்னும் வீக்காக தான் இருக்கு, நோ டவுட்டு. ஒவ்வொரு ஏற்றத்திலையும் செல்லிங் வருது. பட் ஒரு டெம்பரரியான ஒரு ஏற்றம் அப்படின்றது அதுவும் அதுல ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு புல் பேக் ரேலியில நடக்கக்கூடிய விஷயம். ட்ரெண்ட் இன்னும் ரிவர்ஸ் ஆகலை. அதே சமயம் ஃபார்மா செக்டார்ல பல மடங்கு இறக்கம் நடந்தது கடைசியான ஒரு மாசத்துல. அது குறிப்பா கடந்த ஒரு வாரத்திலையும் பெரிய இறக்கம். பட் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மார்க்கெட்டு கொஞ்சம் வீக்கா முடிகிறப்போ இறங்கினாலும் ஃபார்மா செக்டார்ல ஏதோ ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, கவனம் வேணும். இந்த ஃபார்மா செக்டார்ல ஏதோ நடக்குது, அதில் கொஞ்சம் நம்ம கவனிக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி IT sector Nasdaq ஏற ஆரம்பிச்சிருக்கிறது நமக்கு இங்க சாதகமா பிரதிபலிக்குமா அப்படின்றத பார்க்கலாம். இது எல்லாமே என்ன ஒரு இண்டிகேஷன் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு pull back rally on the cards அப்படின்றத நம்ம இப்போதைக்கு முக்கியமா எடுத்துக்கணும்.
Okay sir. So ஓவராலாக செக்டர்ஸ் முதற்கொண்டு சொல்லிட்டீங்க மார்க்கெட்ல என்ன நடக்குது. சார், கோல்டு வந்து தொடர்ந்து ஏறுது இறங்குது அப்படின்ற ஒரு நியூஸஸா மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. இப்ப என்ன நிலவரம் சார்?
ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரம்ப் அமெரிக்க தேர்தல் முடிஞ்சு அதன் பிறகு வெளிவந்த தகவல் அடிப்படையில் அப்படி பார்க்கும்போது அதுலேருந்து அந்த ஒரு சாம் அப்படின்றது கொஞ்சம் குறைஞ்சது உண்மைதான். ஆனால் கோல்டை பொறுத்த வரைக்கும் நீண்டகால அடிப்படையில் பார்க்கும்போது எல்லா இறக்கங்களையும் வந்து வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக தான் நம்ம பார்க்கணும் அப்படின்றதான் ஒரு தகவலாக எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது கோல்டு வந்து இன்னும் இறங்கி, அதாவது டாலர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகுதோ அந்த அளவுக்கு கோல்டு கொஞ்சம் வீக் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் எப்பவுமே இருக்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே தான் வரோம். அதனால இப்போ கோல்டை பொறுத்த வரைக்கும் நீண்டகால அடிப்படையில் வலிமையாக தான் இருக்கு. இப்போ இறக்கங்கள் வரும்போதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வைக்கலாம். ஏன்னா நிறைய அன்சர்டன்டி இந்த குளோபல் மார்க்கெட் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த அன்சர்டன்டி தான் கோல்டுக்கான ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுத்துட்டு இருக்குதை நம்ம பார்க்குறோம். அதனால எல்லா இறக்கங்களிலும் கோல்டு கொஞ்சம் கொஞ்சமா பிக் பண்ண ஆரம்பிக்கலாம். இன்னும் நம்ம ஈக்விட்டி மார்க்கெட்டோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றது தெரியல. அதனால ஈக்விட்டி மார்க்கெட் வீக்கா இருக்கிற வரைக்கும் கோல்டுல இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்க தான் செய்யும். அதனால ஒவ்வொரு இறக்கம் வரும்போதும் வாங்கலாம். எஃப்ஐஸோட நிலவரத்தையும் நம்ம கூடவே பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம மார்க்கெட்டையும் பார்க்கணும், எஃப்ஐஸையும் நம்ம பார்க்கணுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு ஹிண்ட் கொடுத்துட்றேன். எஃப்ஐஸ் வந்து தொடர்ந்து விற்பவரில் தான் இருக்கிறாங்க. அவங்க நேத்தி வரைக்கும் நம்ம சந்தையில விற்கிறவங்கள தான் இருக்கிறாங்க. அதாவது 18ஆம் தேதி ஒரு 1403 கோடி, அதே மாதிரி 19ஆம் தேதி 3411 கோடி அப்படி வித்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன ஒண்ணு, டிஐஎஸ்ன்னு சொல்லக்கூடிய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூட் இன்வெஸ்டர்ஸ் வந்து இவங்க விற்கிற அளவுக்கு ஏறக்குறைய வாங்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எஃப்ஐஸ் 34,348 கோடிக்கு வித்திருக்காங்க. நம்ம டிஐஎஸ் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் 31,636 கோடி வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. இது ஒரு தகவலா சொல்றேன். ஏன் அப்படின்னா எஃப்ஐஸ் வந்து இங்க விற்கிறது நடக்கிற வரைக்கும் நம்ம சந்தையில ஒரு வீக்னஸ் இருக்கும். கோல்டு வந்து அந்த இடத்துல ஒரு ரீபவுண்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் கொடுக்கலாம்.
Okay sir. So டோட்டலாக மார்க்கெட்ல இப்போதைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு. சார், நம்மளோட அடுத்த கிளாஸ் வந்து எஸ்எஃப்எல் தானே சார் வருது?
ஆமா, எஸ்எஃப்எல் வர Monday is a mentorship program. So இந்த மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் அப்படின்றது 4 வார ப்ரோக்ராம். நம்ம லைவ் மார்க்கெட்லேயே மண்டே டு தேர்ஸ்டே 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் அதை நம்ம நடத்துகிறோம். அது இன்ஸ்டிடியூஷனல் பிஹேவியரை ஸ்டடி பண்ணுறது மூலமா அவங்களுடைய பையிங் எந்தெந்த மாதிரியான எந்தெந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் அவங்க என்ட்ரி கொடுக்குறாங்க, எக்ஸிட் பண்றாங்க அப்படின்றத நம்ம ஸ்டடி பண்ணி அதன் மூலமா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ சீரமைச்சுக்கலாம். ஒரு இன்வெஸ்டராகவும் இல்லை ஒரு ட்ரேடராகவும் சக்சஸ்ஃபுல்லாக இருப்பதற்கான வாய்ப்புகளை நம்ம இதில் பார்க்கலாம். அப்புறம் நிறைய ஒர்க்கிங் பீப்புள் வந்து எங்களுக்கு அந்த சமயத்துல சில நாள் வர முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு நம்ம ரெக்கார்டிங்கும் அவைலபிளாக பண்றோம். கூடவே சாட்டர்டேல 2 சாட்டர்டே கான்செப்ட் நம்ம ரிவிஷன் வைக்கிறோம். அதனால அவங்க எதையும் மிஸ் பண்ண மாட்டாங்கன்றதும் நம்ம கூடுதல் தகவலாக சொல்லலாம்.
Okay sir. So நீங்கள் எஸ்எஃப்எல் கிளாஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 4 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் ஊர் பேரை ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க கிளாஸ் டீட்டெயில் வேணும்ன்ட்டு. இல்லைனா கூட நீங்கள் வந்து கால் பண்ணி கூட கிளாஸ் டீட்டெயில் கேட்டுக்கலாம். அண்ட் குறிப்பாக நம்ம வியூவர்ஸ்க்கெல்லாம் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் வேற இருக்குது. அது நம்ம வியூவர்ஸ்க்கு மட்டும்தான். அதனால இமிடியேட்டாக வந்து கிளாஸை புக் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் 5 நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட 15 மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு 8.5% வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.